இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயாவை சமரசம் செய்து எப்படியாவது அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இணைத்து விட வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமீத்ஷா தீவிரமாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் என்ற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதை பற்றி இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் NDA கூட்டணியில் தமிழ்நாட்டில் அங்கம் வகித்தாலும் கூட அதிமுக கூட்டணி வலிமையாக இல்லை. காரணம், கடந்த 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற TTV Dinakaran, ஓ பன்னீர்செல்வம், சசிகலா போன்றவர்கள் அதிமுகவிற்கு வரவேண்டிய ஓட்டுக்களை பிரித்து விட்டார்கள். ஆகவே அதிமுக வெற்றி வாய்ப்பை இழந்தது. அப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தனித்து போட்டியிட்டார்கள். ஒரே கூட்டணியில் நின்று பாரதிய ஜனதா கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தேர்தலை சந்தித்தார்கள். அதன் விளைவு அதிமுக படு தோல்வியை சந்தித்தது. தமிழ்நாட்டில் திமுக எதிர்ப்பு அலை வேகமாக வீசிக் கொண்டிருந்தாலும் கூட திமுக எதிர்ப்பு ஓட்டுக்களை முழுவதுமாக அறுவடை செய்கின்ற அளவிற்கு அதிமுக கூட்டணி இல்லை. ஆகவே எடப்பாடி பழனிசாமி அவருடைய பிடிவாதத்தை தளர்த்தி கொண்டு TTV Dinakaran, ஓ பன்னீர்செல்வம், சசிகலா போன்றவர்களை அதிமுகவில் இணைக்க வேண்டும். இணைத்து ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும். அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற இன்னும் சிலரையும் அதிமுகவில் இணைக்க வேண்டும். அதோடு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களையும் அன்புமணியையும் சமரசம் செய்து எப்படியாவது அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இணைக்க வேண்டும். அதோடு தேமுதிகவையும் இணைத்தால் அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வலிமை பெறும். ஏனென்றால் வடதமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி செல்வாக்கு பெற்ற கட்சியாக, ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கியை வைத்திருக்கின்ற கட்சியாக இருக்கிறது. ஆகவே பாட்டாளி மக்கள் கட்சியும் இதன் நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களும் இல்லாத கூட்டணி தமிழ்நாட்டிலே வெற்றி பெறுவது சாத்தியமில்லை. அப்படி ஒரு கூட்டணியை எடப்பாடி பழனிசாமி அமைக்க தவறினால் தமிழ்நாட்டிலே எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் படுதோல்விதான் மிஞ்சும். தொடர்ந்து அதிமுகவுக்கு தோல்வி மேல் தோல்விதான் வந்து கொண்டிருக்குமே தவிர அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு முற்றிலும் இல்லாமல் போய்விடும் என்று அமித்ஷா நினைக்கிறார். ஆகவே எப்படியாவது பாட்டாளி மக்கள் கட்சியை, மருத்துவர் ஐயாவை, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தை அதிமுக கூட்டணியில் இணைத்து விட வேண்டும். அப்படி கூட்டணியில் இணைத்தால்தான் அடுத்து வருகின்ற 2029ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலும் அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி தொடரும். அப்படி தொடர்ந்தால்தான் வட இந்தியாவில் செல்வாக்கை இழந்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி அங்கே இழந்த செல்வாக்கை தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் அதிகமான நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றால்தான் 2029ஆம் ஆண்டு நான்காவது முறையாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்க முடியும். இல்லையேல் பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படும், மத்தியிலே ஆட்சி அமைக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும் என்று அமித்ஷா நினைப்பதால் அண்ணா திமுகவிலிருந்து பிரிந்து போனவர்களை இணைக்க வேண்டும். ஆனால் இணைப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக இருக்கிறார். OPS, TTV Dinakaran, Sasikala போன்றவர்களை எக்காரணத்தை கொண்டும் அண்ணா திமுகவில் சேர்க்க மாட்டோம் என்று பிடிவாதமாக இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியின் பிடிவாத போக்கு அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியின் தோல்விக்கு வழிவகுக்கும். ஆகவே எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பிடிவாத போக்கை தளர்த்தி கொள்ள வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கும் அமித்ஷா நெருக்கடி கொடுத்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி இப்படியே பிடிவாத போக்கை காட்டினால் எடப்பாடி பழனிசாமியை மிரட்டி பணிய வைக்கவும் அமித்ஷா தயங்க மாட்டார் என்று சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ஐயாவை சமரசம் செய்து எப்படியாவது அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வந்தே ஆக வேண்டும் என்று ஒரு திட்டத்தை அமித்ஷா செயல்படுத்த தீர்மானித்து அதற்கான வேலைகளில் முழு மூச்சாக அமித்ஷா இறங்கி இருப்பதாகவும் ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் அதிமுக வலிமையான கூட்டணியை அமைத்து வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை சந்தித்தால்தான் அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் வெற்றி பெறும். இல்லையேல் எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்கனவே 10 தோல்வி பழனிசாமி என்று பெயர் இருப்பது மாறி 11 தோல்வி பழனிசாமி என்று மற்றவர்கள் விமர்சிக்கின்ற சூழ்நிலைதான் எடப்பாடி பழனிசாமிக்கு மிஞ்சும். ஆகவே எப்படியாவது அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக முதல் கட்டமாக மருத்துவர் ஐயாவை சமரசம் செய்கின்ற வேலையில் அமித்ஷாவுடைய ஆட்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வேலையை பாரதிய ஜனதா கட்சி இப்பொழுது மும்முரமாக செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது என கூறிக்கொண்டு மீண்டும் இதை போன்ற ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.